Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். நீ எதை நினைச்சு கவலைப்படாத காவேரி, யமுனாவுக்கு இப்படி நடந்திருக்கு, நீ எதுக்காக என்கிட்ட ஒரு வார்த்தை கூட ஃபோன் பண்ணி சொல்லலைன்றாங்க. உடனே நாங்கள் நிவின் வராங்க. நிவின் வந்து இல்லை அங்கே நடந்தது என்ன தெரியுமான்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. உடனே நான் வந்து காவேரியை கேட்டேன், காவேரி எனக்கு பதில் சொல்லட்டும், நீ எதுக்காக பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அங்கே டாக்டர் வராங்க. கரெக்டான நேரத்தில் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் எடுத்துகிட்டு வந்து சேர்த்துனதுனால யமுனாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, யமுனா நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க காவேரி. இப்போ காவேரி வந்து யமுனாவை பார்க்க போகிறாங்க. யமுனா வந்து காவேரியோட கையை பிடிச்சி பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுறாங்க. உடனே நம்ம காவேரி ஒரு பக்கம் எதுக்காக இப்படி பண்ண, ஏன் இப்படி பண்ண, இங்கே பாருடி, நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாருமே வந்து உனக்காக எவ்வளவோ விஷயம் எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ இருக்கும்போது நீ எப்படி இப்படி பண்ணலாம், நம்ம அப்பாவுடைய கனவு, நம்ம அம்மாவை பற்றி எதை பற்றி நினச்சி பார்க்காம இப்படி ஒரு முடிவு ஏன் எடுத்தேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அக்கா என்னால் முடியலக்கா, நான் ஃபோன் பண்ணால் நிவின் எடுக்கவே இல்லை, நிவின் இல்லாத ஒரு லைஃபை என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல, அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன், எனக்கு என்ன பண்ணுறது வேறு வழி தெரியல, ஏன்னா நிவின் தான் என் உலகம், நிவினை நான் உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், அவர் இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் ஏற்றுக்க கூட முடியல, அப்படி ஒரு சூழ்நிலையில் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலக்கா, எனக்கு வேற வழி தெரியாம தான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன்னு சொல்லி யமுனா ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.